1000 முட்டுனாலும் மோதுனாலும் அது அவங்க குடும்ப சண்டை. ஆர்எஸ்எஸும் பிஜேபிக்கும் இடையில நடப்பது குடும்ப சண்டை. ஆர்எஸ்எஸ் மோடி அமித்ஷாவோடு ட்ராவல் பண்ணுவான். பாஜக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பேஸ். பாசிச ஆட்சி தொடருது, நாம் எதிர்ப்பை தொடருவோம். இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. நீங்கள் அப்படிலாம் டெமோக்ரஸி பூத்து குலுங்கிருச்சுன்னு நினச்சிருக்கூடாது. அவன் கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கான். நீங்கள் என்ஐஏ பயன்படுத்தி யுஏபிஏ சட்டத்தை அவன் அமலாக்க மாட்டான், போட மாட்டான், கைது செய்ய மாட்டான் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? மோடியும் அமித்ஷாவும் கூட்டணி ஆட்சியாக அவர்கள் கடந்த ஆட்சியை ஒப்பிடும் பொழுது பலவீனப்பட்டிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அவங்க அதிகாரத்தை குமிச்சிருக்காங்க, மறந்துடாதீங்கன்ற.
எச்சரிக்கிறீங்க.
ஸோ சென்ட்ரலில் அவர் கேட்டாருங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது நிதிஷ் அப்படின்னு ஒரு வார்த்தை போதும், நிதிஷை கட்டுப்படுத்திடலாம். இந்த 5 வருஷம் பவர் இருக்குது. 5 வருஷம் பவரில் அவங்க இருக்கணும், பவரில் ரன் ஆகணும்.
மாநில உரிமைன்னு ஒன்று இருக்குது. மாநில உரிமை தொடர்ந்து பேசியவர்கள் தான் chandrababu naidu, nitish kumar. சமூக நீதியும் கிட்டத்தட்ட இருவரும் பேசியவர்கள் தான். இப்ப இந்த நிலைகள் அமலாக்கத்துறை நினைச்ச நேரம்லாம் ஏவி விடுவது, அதை வைத்து பழி வாங்குவது, அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படு மட்டுப்படுங்கிற நம்பிக்கை இருக்குல்ல.
மோடியை என்னான்னு சொன்னவர் chandrababu naidu தெரியுமா?
என்ன சொல்றாரு?
ஒரு பேட்டியில் டெரரிஸ்ட்னு சொன்னவர்.
నరేంద్ర మోడీకి ఓటేస్తే చాలా సమస్యలు వస్తాయి. గుర్తించారా తమ్ముళ్ళు, మైనారిటీ సోదరులందరూ? త్రిబుల్ తలాక్ పెట్టారా లేదా? మిమ్మల్ని జైల్లో పెట్టాలని ఆలోచించారా లేదా? ఆ మధ్యకాలంలో గోద్రాలో ఏం జరిగింది?
நான் சொல்றது உள்துறை, வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை முக்கியமானது இல்ல.
கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. நான் தான் சொல்கிறேங்க, முக்கிய துறைகளில் ஓரிரு துறைகளே கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். பிடி யார் கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா மோடி அமித்ஷா கையில் இருக்கும். கன்னியாகுமரி தியானத்தில் ரெண்டாவது நாள் காவி உடுத்துனது ஏன்னு இன்னும் உங்களுக்கு புரியுது. ரெண்டாவது நாள் காவி உடுத்துனது ஏதோ மக்களை கவர்றதுக்காக மட்டும் இல்லை. யோகி மாதிரி ஒரு சாமியார் தேவையில்லை, நானே சாமியார் தான்டான்றான்.
ஆர்எஸ்எஸ் சொல்றா, சென்ட்ரல் சொல்றாரா?
அது ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு செய்தி. அவருக்கு என்ன கிடைக்குதோ அடக்க ஒடுக்கமாக பெற்றுக்கொள்வார்.
அதான் கேட்குறேன்.
chandrababu naidu அளவுக்கு ரைஸ் ஆகலாம் மாட்டார். நிதிஷ்குமாரை பொறுத்தளவு இன்றைக்கி ஒத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்கிக்கிடுவாங்க.
அப்ப எது கொடுக்குதோ அதை வாங்கிட்டு இருவாங்கன்றீங்களா?
அவங்கள பொறுத்தளவு, பிஜேபியை பொறுத்தளவு கொடுத்தும் கட்டுப்படுத்த முடியும், கொடுக்காமலையும் கட்டுப்படுத்த முடியும்.
அவன் என்ன கேட்பானோ கேட்பான், என்ன கிடைக்குதோ வச்சுக்குவான். இதுதான் அவங்க நிலைமை.
ஓகே.
nitish kumar ஐ பொறுத்தளவு தூங்கும் போதும் முழிக்கிற போதும் அவர் எப்பயுமே பிரதமர் கனவுலேயே வாழ்ந்தவர். அவருடைய வாக்குகள் சரிந்திருக்கலாம், அவர்கள் பெற்றிருக்கிற இடங்கள் சரிந்திருக்கலாம், ஆனால் அவருடைய அதிகார மமதை என்பது இன்னும் சரியலை. நீங்கள் வந்து வெறுமனே இந்த எலெக்டட் கவர்மெண்ட்டை பார்க்குற மாதிரி, ஒரு எலெக்டடு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை பார்க்குற மாதிரி மோடி அமித்ஷா கவர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா முதல் இது ஒரு ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட்டு, இது ஒரு ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸ் என்பதை மறந்துடக்கூடாது.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் தேச மக்கள் முன்னணியின் மாநில தலைவர் திரு Meetha pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஒரு கிட்டத்தட்ட உங்களோட அரசியல் வாழ்க்கைங்கிறது ஒரு 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கிறது. பல்வேறு பிரதமர்களை பார்த்திருப்பீங்க, பல்வேறு முதல்வரையும் பார்த்திருப்பீங்க. மாநிலம் தழுவிய அரசியல், இந்திய அரசியல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இன்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அது பிஜேபிக்கும் கிடைக்கல, காங்கிரஸும் கிடைக்கல. ஆனால் பிஜேபிங்கிறது கூட்டணி சார்பாக 290 தாண்டிட்டாங்க. 240ங்கிறது பிஜேபியோட மட்டுமான சீட்டாக இருக்குது. இதில் சந்திரபாபு நாயுடும் nitish kumar தான் மிக முக்கியமான பேசும் பொருளாக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் இருவரை பற்றின அனுமானம் உங்களுக்கு முன்னவே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இனி சர்வாதிகார போக்கு நடக்காது, ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட்டிருக்கின்ற ஒரு செய்திகள் சமூக நீதி செயல்பாட்டாளர்களால், மனித உரிமை செயல்பாட்டாளர்களால், ஜனநாயகவாதிகளால் நம்பப்படுகிறது. அது உண்மையா? இந்த ஆட்சி நீடிக்குமா? nitish kumar, chandrababu naidu அதை தக்க வைப்பார்கள்?
முதலில் 40க்கு 40 பெற்றுக் கொடுத்த தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். பாஜகவினுடைய 63 சீட்டுகளை பறிமுதல் செய்த இந்திய ஒன்றியத்தினுடைய அனைத்து வாக்காளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. கிராமப்புற வாக்குகள் பாரதிய ஜனதாவிற்கு சரிந்திருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வடமாநிலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. கிராமப்புறத்து மக்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பதிலிருந்து விலகி இருக்கிறார். இந்த தேர்தலுடைய மொத்த வடிவமும் ஏற்கனவே நான் பல முறை பல பேரிடம் பேசும்பொழுது சொல்லியிருக்கிறேன், பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். தவறினால்தான் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை என்றால் பாஜக குதிரை பேரம் நடத்துவதற்கு தேவையில்லாத அளவிற்கு ஒரு கூட்டணி ஆட்சியினுடைய ஆட்சிக்கான ஒரு எண்ணிக்கையை பாரதிய ஜனதா பெற்றிருக்கிறது. குறிப்பாக மோடி அமித்ஷா, நீங்கள் இதுவரை பார்த்திராத தேர்தல் பரப்புரை, கோடிக்கணக்கான கோடிகள் பாஜகவினுடைய வேட்பாளர்களை ஆதரிக்க அங்கும் இங்கும் ஹெலிகாப்டரில் மாநில தலைவர் கூட சுற்றி அலைகிற அளவிற்கு
ம். ம்.
அகில இந்திய தலைவர்கள் பிரதமர் சுற்றுவார், உள்துறை அமைச்சர் சுற்றுவார், அண்ணாமலை சுற்றுகிற அளவிற்கு ஹெலிகாப்டரில் கோடி கோடியான பணம் கொட்டப்பட்டிருக்கிறது. பிடிபட்டிருக்கிறதே பல கோடிகளாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 4 கோடி நயினார் நாகேந்திரன் பாஜகவினுடைய என்ன இவர்கள் செய்திருந்தாலும் இந்திய வாக்காளர்கள் பாரதிய ஜனதாவை தொங்க விட்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்த 2 ஆட்சியினுடைய தொடர்ச்சி தான் இந்த மூன்றாவது கட்ட கூட்டணி ஆட்சி என்பதை மறந்துவிட. ஏக பெரும்பான்மை என்கிற ஒரு அம்சத்திலே பலவீனப்பட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிற, அதிகார வர்க்கத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிற, ஈடியாக இருக்கலாம், நீதிமன்றமாக இருக்கலாம், கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய அனைத்து NIA உட்பட மோடி அமித்ஷா கையிலே இருக்கிறது. இந்திய அரசு கையிலே இல்லை, மோடி அமித்ஷா கையிலே இருக்கிறது.
ம்.
நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவர் சொன்னதுதான் சரியான வார்த்தைகள்.
பரகல பிரகலாதன்.
வெற்றி பெற்றால் மிக மோசமாக இருக்கும், தோல்வி அடைந்தாலும் அவர்கள் அதிகாரத்தை விட்டு இறங்க மாட்டார்கள் என்றார். அது அதிகார பிடி என்பது அவர்கள் கையிலே இருக்கிறது. தோற்றத்திற்கு ஒரு ஆட்சி அமைப்பதற்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு. அந்த அடிப்படையிலே தெலுங்கு தேசம் முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களேயானால், சந்திரபாபு நாயுடுடைய கடந்த கால அரசியல் என்பது இந்திய அரசியல், மாநில அரசியல், மாநில அரசியல், இந்திய அரசியல் மாறி மாறி நடந்தது.
ம். ம். ஆமா.
ஒரு பிரதமர் அளவிற்கு பேசப்பட்ட ஒருவர் தான் chandrababu Naidu.
Chandrababu Naidu மறுக்க முடியாது.
Chandrababu Naidu பொறுத்தளவு அவருடைய களம் ஆந்திரா.
ஓகே.
எப்படியாவது ஜெகனை வந்து பழி வாங்குவது என்கிற மனோபாவம் என்பது அவன் மண்டைக்குள்ள இருக்குது. அதனால் இந்திய ஒன்றிய அமைச்சர் பட்டியல்களுக்குள்ள தனக்கான ஆட்களுக்கு பெற்றுத் தருவது என்பதில் அவர் கவனமாக இருப்பார்.
அதுல மாற்று கருத்து கிடையாது.
சிஎம் என்பதை விட்டு கொடுக்க மாட்டார்.
ம். அதுல ஓகே.
இதுதான் அவரோட விஷயம்.
அதுல மறுக்கல.
இது போன்ற விவகாரங்களில் ஒரு பழுத்த அனுபவம் உள்ளவர் chandrababu naidu.
ம்.
பார்கெனிங் பாலிடிக்ஸ். அதனால் முக்கியமான துறைகளை கேட்பார், நிர்பந்திப்பார். ஆனால் ஒன்று மறந்துடாதீங்க, அவர் சிஎம்ஆர் ரன் பண்ணணும்
ம். ம்.
ஆந்திராவில்.
சரி. அதுக்கு பெரும்பான்மை வச்சிருக்காருல்ல.
அதற்கு மோடியினுடைய தயவும் தேவை.
இல்ல, பெரும்பான்மை இருக்காருல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை?
ஈடி இருக்குது கையில்.
அதுக்கு தான் நீதித்துறை கேட்கிறாரு.
ஈடி எதை கொடுத்தாலும் சுப்ரீம் பவர் வந்து பிரைம் மினிஸ்டர்.
சரி.
உள்துறையவே கையில் கொடுத்தாலும் சரி, நீங்கள் அனைத்து ராவாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அனைத்தினுடைய சுப்ரீம் பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான்.
அதனால் அவங்க எதையும் கொடுத்தும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும், எதை கொடுக்காமலும் அவங்கள மேனேஜ் பண்ணவும் முடியும்.
ம்.
நீங்கள் வந்து வெறுமனே இந்த எலெக்டட் கவர்மெண்ட்டை பார்க்குற மாதிரி, ஒரு எலெக்டடு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை பார்க்குற மாதிரி மோடி அமித்ஷா கவர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா முதல் அதுதான். இது ஒரு ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட்டு, இது ஒரு ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸ் என்பதை மறந்துடக்கூடாது.
ஓகே. கவனமா இருக்கணும். இந்த கூட்டணி ஆட்சி தான் சொல்லி முடிவு போகக்கூடாதுன்றீங்க.
அவருடைய வாக்குகள், ஆமாம், அவருடைய வாக்குகள் சரிந்திருக்கலாம், அவர்கள் பெற்றிருக்கிற இடங்கள் சரிந்திருக்கலாம், ஆனால் அவருடைய அதிகார மமதை என்பது இன்னும் சரியலை.
ஓகே.
அதனால தான் பாஜகவுக்குள்ளேயும் பாஜகவுக்கு வெளியில் இருக்கிற கூட்டணி கட்சிகளும் மோடியை தவிர வேறு யாராவது ஒரு பிரதமர் வந்தால் நல்லா இருக்குமே என்கிற விவாதம் ஏன் நடக்குதுன்னா, குஜராத்தில் முதலமைச்சராகவே இருந்து வளர்ந்தால் இந்திய பிரதமராக கடந்த 10 ஆண்டு காலம் ஏக பெரும்பான்மையினுடைய முதலமைச்சர், ஏக பெரும்பான்மை பெற்ற பிரதமர் என்பதுதான் மோடியினுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
நிச்சயமா மேடம். ம்.
அவருடைய அனுபவம் என்பது இது மாதிரி துண்டு துக்குடாவெல்லாம் சுற்றி வச்சுக்கிட்டு பவரில் அக்கமடேட் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, அதை அவர் அனுபவித்தவர் கிடையாது,
ம். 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 ஓகே. அனுமதிக்கவும் மாட்டாரோ?
அந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது.
ஓகே.
அவன் ஒரு ரஃப் பர்சன். தன்னை அமித்ஷாவை தாண்டி யார் இருக்கான்ற அடையாளம் கூட வரவிடாமல் பார்த்துக்கிட்டாள்.
ஓகே.
இப்போ இந்த எலெக்ஷன் டோட்டல் எலெக்ஷன்லையும் கூட பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷா, மோடி அமித்ஷா என்கிற ரெண்டு ஃபிகர் தான்.
ம். எஸ்.
நட்டா காணா போயிட்டான். நட்டா தான் என்ன,
பிஜேபி கட்சி தலைவரே அவர் தான்.
பாஜக கட்சியினுடைய தலைவரே நட்டா தான்.
ம்.
என்ன சொல்லப்போனால் எலெக்ஷன் நிறைய பேரை காணாமல் அடிச்சிருக்கு. திமுறா பேசின ஸ்மிருதியை விரட்டி விரட்டி விட்டுருக்கு, பல பேரை காலி செஞ்சுருக்கு.
ஓகே ஓகே. ஒரு 13 அமைச்சர்கள் கிடையாது இருக்காங்க. ஓகே. ஓகே. இதுக்குள்ள வாங்க.
அதனால் தெலுங்கு தேசத்தினுடைய chandrababu naidu அவன் என்ன கேட்பானோ கேட்பான், என்ன கிடைக்குதோ வச்சுக்குவான். இதுதான் அவங்க நிலமை.
ஓகே.
nitish kumar ஐ பொறுத்தளவு தூங்கும் போதும் முழிக்கிற போதும் அவர் எப்பயுமே பிரதமர் கனவுலேயே வாழ்ந்தவர்.
சரி. அதெல்லாம் இந்திய குடின்னு போனாருன்னு சொல்லலாம்.
இப்போ இல்லை, இதுக்கு முந்தின டிஸ்கஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விவாதங்களில் பிரதமராக ஒவ்வொரு தடவையும் பேசப்பட்டு பேசப்பட்டு பீகார் முதலமைச்சராக மாறினவர்.
ம். ம்.
உங்கள் ஆட்சியாளர் லட்சணம் பூராமே பீகார்லேருந்து லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து போகிறத, பிழைப்புக்காக வந்து போகிற விஷயங்களே பீகாருடைய ஆட்சி முறையை வெளியில் தெரிவிச்சிருக்கும்.
ஆனாலும் அவர் ஒரு செக்குலரிசவாதிங்கிறத மறுக்க முடியாதுல்ல. செக்குலரிசத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர் தானே.
என்னத
செக்குலரிசம்னு சொல்லி அவங்க ஃபாலோ பண்றாங்க இல்லையா?
Chandrababu naidu சரி, nitish kumar உம் சரி, எப்போ வேணாலும் பாஜகவோட பயணப்பட்டிருக்காங்க, எப்போ வேணாலும் பாஜக இல்லாமல் பயணப்பட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
செக்குலரிஸ்ட்னால் என்ன அர்த்தம்ன்றது இருக்குல்ல, அது ஏதோ எங்கே இருந்தாலும் செக்குலரிஸ்ட், எங்கே இருந்தாலும் அவர் வந்து மதச்சார்பற்ற தன்மை உள்ளவர் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ம். ராங் பார்ட்டி ரைட் மேன் மாதிரி. ஓகே.
எப்படி இந்த ஆளையெல்லாம் பீகாரில் இன்னமும் தலைவனாக அந்த மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்றது இருக்குல்ல, அந்த பின்தங்கிய மனோபாவத்தை தான் நம்ம வருத்தத்தோடு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவருக்கு என்ன கிடைக்குதோ அடக்க ஒடுக்கமாக பெற்றுக்கொள்வார்.
அதான் கேட்குறேன்.
chandrababu naidu அளவுக்கு ரைஸ் ஆகலாம் மாட்டார்.
ம்.
நிதிஷ்குமாரை பொறுத்தளவு இன்றைக்கி ஒத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்கிக்கிடுவாங்க.
அப்ப எது கொடுக்குதோ அதை வாங்கிட்டு இருவாங்கன்றீங்களா?
அவங்கள பொறுத்தளவு, பிஜேபியை பொறுத்தளவு கொடுத்தும் கட்டுப்படுத்த முடியும், கொடுக்காமலையும் கட்டுப்படுத்த முடியும்.
என்ன சொல்றீங்க? கூட்டணி ஆட்சி நம்பிக்கை அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கான்னு இப்படி சொல்றீங்களே.
ஐயோ, அது ஒரு கட்சி ஆட்சியெல்லாம் கிடையாது.
ஓகே,
அது மோடி அமித்ஷாவினுடைய மிகப்பெரிய அதிகார குவியல் கடந்த 10 ஆண்டுகள் நடந்திருக்கு.
அது சொல்றீங்க. ஆனா நிதின் கட்கரியை முன்னிறுத்தி RSS கூட மோடி வேண்டாங்கிற நிலைக்கு வந்திருக்கதான்னு சொல்றாங்களே.
முடியலை.
நடக்கலாம். ஆனா ஓகே, ஆனா அது ஒரு மோட்டிவ் ஆயிருக்கு.
8ஆம் தேதி தெரியும்.
முதல் முறையாக மோடி மோகன் பகவத் மோதல்ங்கிறது உருவாயிருக்குல்ல, RSS பிஜேபிங்கிற மோதல் உருவாயிருக்குல்ல, அதை மறுக்க முடியாதுல்ல உங்களால.
அதெல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லாம் நடந்திருக்கு. அதாவது எந்த RSSக்கும் மோடி அமித்ஷாவுக்கும் இடையில் பிஜேபிக்கு எதிராக இல்லை. அதனால் RSS தன்னுடைய பவரை அசர்ட் பண்ணுறதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்யுது. RSSனுடைய இந்த முயற்சி கடைசியாக எங்கே வந்து முடியும்னா, அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க. 10 ஆண்டுகள் அவங்க கெயின் பண்ணியிருக்கிறது வெறுமனே தோற்றத்தில் மோடி அமித்ஷா மட்டும் இல்லை, கீழே வர அவங்க உருவாக்கியிருக்கிற நெட்வொர்க் ஃபோக்கஸ், இந்த முட்டல் மோதல்லாம் நடந்து கடைசியாக எதுதான் நடக்கும்னா 8ஆம் தேதி மோடி உட்காருவான் பிரதமர்.
ஓகே,
அதை யாராலையும் தடுக்க முடியாது.
சரி.
இன்னொரு புதிய ஃபிகரை கொண்டாந்து உட்கார வைக்கிற அளவுக்கு மனோபாவமும் துணிச்சலும் RSS கையில் இப்போதைக்கு இல்லை.
ம். ஓ, RSSக்கே அதெல்லாம் முடியாத சூழ்நிலை தள்ளி போய் மீறி போயிருச்சா என்ன?
கிடையாது, கிடையாது, இல்லை.
ஓகே.
ஒரு புது ஃபிகரை கொண்டாந்து வச்சு, நீங்கள் கன்னியாகுமரி தியானத்தில் 2வது நாள் காவி உடுத்துனது ஏன்னு இன்னும் உங்களுக்கு புரியல.
ம்.
2வது நாள் காவி உடுத்துனது ஏதோ மக்களை கவர்றதுக்காக மட்டும் இல்லை, யோகி மாதிரி ஒரு சாமியார் தேவையில்லை, நானே சாமியார் தான்டான்றான்.
RSSக்கு சொல்றா, சின்ன சொல்றாரா?
அது RSSக்கு ஒரு செய்தி, யோகிக்கு ஒரு செய்தி, அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு செய்தி.
ம்.
நான் வெள்ளுடை வேந்தன் மட்டும் இல்லை, நான் காவி உடைக்கும் சொந்தக்காரன் அப்படின்னு அவன் 2வது நாள் காமிச்சான்.
ஓகே.
புரியுதுங்களா? அவன் இதெல்லாம் நீங்கள் கணக்கு வச்சு பார்க்கும் பொழுது இந்த பக்கம் chandrababu naidu, இந்த பக்கம் nitish kumar நினச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் கூட சீட்டு வச்சுருக்கக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் அவர் ஒரு இந்த 3 பேரை தாண்டி முகங்களை ஏதாவது தெரியுதான்னு பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே இருக்கார்.
பையன். ஆமா, ஏக்நாத் ஷிண்டே இருக்கார்ல, ஏக்நாத் ஷிண்டே. ஓகே
இந்த விஷயங்களில் இவங்க எல்லாத்தையும் எப்படியாவது சமாளித்து கொண்டு போகிறதுக்குன்னு அமித்ஷாவை கையில் வச்சுருக்கான், மறந்துடாதீங்க. மோடி எதையும் நேரடியாக டீல் பண்ணி நீங்கள் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
மோடி டீல் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. குஜராத்லேயும் அமித்ஷா தான் மேனேஜ் பண்ணான். இப்போ கடந்த 10 ஆண்டுகளையும் அமித்ஷா தான் மேனேஜ் பண்ணான். வருங்காலத்துலேயும் அமித்ஷா மேனேஜ் பண்ணுவான். கிட்டத்தட்ட உள்ளாட்சித்துறை உள்துறையிலிருந்து பல்வேறு துறைகளை கையில் வச்சுக்கிட்டு
அப்ப கேபினட் அமைச்சகம் எதுவுமே இவங்க ரெண்டு பேத்துக்கு போகாதா?
கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
நான் சொல்றது உள்துறை, வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை முக்கியமானது இல்லை.
கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. நான் அதான் சொல்கிறேங்க, முக்கிய துறைகளில் ஓரிரு துறைகளே கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். பிடி யார் கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா மோடி அமித்ஷா கையில் இருக்கும்.
சரி, அப்படின்னா கூட வாபஸ் வாங்கிட்டு போயிருவாங்கல்ல, அவங்க ஆட்சி கவுத்துட்டு போயிருவாங்கல்ல. அப்படி ஒரு நிலை இருக்கா இல்லையா? ஏன் அதை நம்ப மாட்டீங்க?
அதை தாண்டி அதிகாரம் என்பது மோடி அமித்ஷா கையில் இருக்கு. முதல் மறந்துடாதீங்க. தோற்றத்துக்கு தாங்க இந்த கூட்டணி ஆட்சி, ஏக பெரும்பான்மை ஆட்சி தான். நீங்கள் இந்த எலெக்ஷனில் உதாரணமாக அயோத்தி ராமர் கோயிலை திறந்து இன்றைக்கி அங்கே யார் ஜெயிச்சிருக்கா?
சமாஜ்வாதி ஜெயிச்சிருக்கு, ராமர் கைவிட்டாரே,
அங்கே ஜெயிச்சிருக்கிறது ஒரு தலித் வேட்பாளர்,
முக்கியமானது.
அகிலேஷ் யாதவனுடைய வேட்பாளர், சமாஜ்வாடி பார்ட்டி. தோத்திருக்கவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏக பெரும்பான்மை வந்துட்டோம்னா அரசியல் சட்டத்தையே எடுத்துருவோம்னு சொன்ன திமிரான வாக்குவாதம் பண்ண தலித் ஒருத்தர் எம்பி அங்கே வந்துட்டாருன்றதுனால அயோத்தியில் பாஜகவோட செல்வாக்கு போயிடும்னு நினைக்கிறீங்களா?
எடுத்துருன்னு சொன்னவர். இல்லை, அது இன்னொரு டிபேட், நான் அதுக்குள்ளெல்லாம் போகல.
இன்னொரு டிபேட்லாம் இல்லை.
அதை வந்து ஆனா ஒரு மக்கள் ஒண்ணு தீர்மானிச்சிருக்காங்கல்ல, ராமர் இங்க செல்வாக்கு பெறல, ராமர் இங்க அரசியல் ஆகிறது புரியுதா இல்லையா?
மெஜாரிட்டியை இழந்தாலும் ஒன்று புரிஞ்சுக்கங்க,
அரசியல் ஆகலை இல்லை, நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தானே ஆகணும்.
ராமர் மட்டும் இல்லைங்க, சாதியும் அரசியல் ஆகலைங்க.
ரைட்டு. இங்க தமிழ்நாடு ரெண்டுமே அடிபட்டு இருக்கு.
ராமநாதபுரம் அதுக்கு சாட்சிங்க.
ஓகே, ராமநாதபுரம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஒரு சாட்சின்னு சொல்லலாம், இந்தியா ஒரு சாட்சின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க மதவாதான்.
ராமநாதபுரம் சாட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி சாட்சி, நிறைய சாட்சிகள் இருக்குது.
ஓகே, நம்ம அதை அங்கீகரித்து தானே ஆகணும்.
அரசியல் தீர்மானிச்சிருக்கு.
ஓகே,
புரியுதுங்களா? இரண்டாவது செஷனில் அவன் நினச்சதை கொண்டு வந்தான் பார்த்தீங்களா, அவனுடைய அஜெண்டாவை.
பில். எஸ்.
அது மாதிரியான அஜெண்டா நடக்கிறதுக்கு யோசிப்பான்.
பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல்.
எதை யோசிப்பான் அப்படின்னா அதை தான் யோசிப்பான்.
சரி.
ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், இதை கொண்டாந்தால் கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பாங்க, எந்த அளவுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க என்கிற தயக்கம் வேணால் இருக்குமே ஒழிய, அவன் ஏற்கனவே வச்சிருந்த இந்துத்துவ அஜெண்டாவை அமலாக்குவதற்கு ஏன்னா யோசிப்பானே ஒழிய, அவனுடைய அந்த அதானி அம்பானி அஜெண்டாவை அமலாக்குறதுக்கு யோசிக்கவே மாட்டான்.
மாநில உரிமைன்னு ஒன்று இருக்குது. மாநில உரிமை தொடர்ந்து பேசியவர்கள் தான் chandrababu naidu, nitish kumar. சமூக நீதியும் கிட்டத்தட்ட இருவரும் பேசியவர்கள் தான். இப்போ இந்த நிலைகள் அமலாக்கத்துறை நினைச்சதெல்லாம் ஏவி விடுவது, அதை வைத்து பழி வாங்குவது, அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படு மட்டுப்படுங்கிற நம்பிக்கை இருக்குல்ல.
மோடியை என்னான்னு சொன்னவர் chandrababu naidu தெரியுமா?
என்ன சொல்றது?
ஒரு பேட்டியில் டெரரிஸ்ட்னு சொன்னவர்
அது கடந்த காலம்.
மோடியை கடந்த காலத்தில். அதனால் அவங்க மாநில உரிமை, வெங்காய உரிமை எல்லாமே அவங்களுடைய மாநில வாக்கு வங்கியை தக்க வைத்து கொள்வதற்காக பண்ணுற வேலை மட்டும்தான்.
ஓகே.
அவங்கள பொறுத்தளவு இந்த பவரில் எந்த அளவுக்கு பார்கெயின் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்கெயின் பண்ணுவாங்க. இன்னமும் பவர் சென்டர் வந்து மோடி தாங்க.
chandrababu naidu இல்லை, nitish kumar இல்லை, பவர் சென்டர் யார்? மோடியும் அமித்ஷாவும் தான் இன்றைக்கும் பவர் சென்டர். அருமையான மீம்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. மோடி chandrababu naidu கையை பிடிச்சி உட்கார வைக்க, அவர் இவர் கையை பிடிச்சி உட்கார வைக்க, வடிவேலு இன்னைக்கும் பயன்படுறாரு,
ஆமா ஆமா, வடிவிலும் தீர்க்கதரிசனமா இருக்கு அந்த அரசியல் பொறுத்தவரை.
உட்காரா டே உட்காரா டேன்னு சொல்லிட்டு. அதனால் இன்னைக்கு தேவை அவங்க வந்து உட்காருவாங்க. இனி இதனுடைய அஜெண்டா அடுத்த செகண்ட்லேருந்து தொடங்கும்.
அப்ப முட்டு, நான் என்னன்னு சொல்றேங்க, முட்டல் முதலே வராதா?
நீங்கள் இந்த நேற்று வரை ஒரு ஹேசியம் நடந்துச்சு பாருங்க,
இல்ல, நான் ஏன்னா கடந்த காலம் வராதா நீங்களே பாருங்க, சொல்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வாஜ்பாய் ஆட்சி கவிழ்ந்தது ஞாபகம் இருக்கும், ஐக்கிய குஜராத், இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்குல்ல.
கான்ட்ரடிக்ஷன்லாம் வரும், முரண் வரும். ஆட்சியை கவிழ்க்கிற அளவுக்கு போகுமா அப்படின்னா போகாது. அப்படியே போகிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த அளவுக்கு சீரியஸாக ஒரு அஜெண்டாவை மோடியோ அமித்ஷாவோ எடுத்தாங்கன்னா, நீங்கள் ஸ்டேட் ரைட்லாம் கிடையாது, ஏற்கனவே மாநில உரிமைகளை கரைச்சி முழுங்கிக்கிட்டு இருக்காங்கன்றது சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும், நிதிஷ்குமாருக்கும் தெரியும்.
குடிச்சிட்டாங்க.
தெரிஞ்சுதான் போய் கூட நிற்கிறாங்க, தெரியாதவங்கெல்லாம் கிடையாது. அதனால் அதாங்க, எதை தான் இழந்தாலும் தனக்கு பதவி முக்கியம்.
இல்ல, இன்னைக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிக்கல. இல்ல, பதவிங்கிறது தடை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிக்கல. முன்ன மாதிரி ஆட முடியாதுல்ல.
எதை இழந்தாலும் பதவி முக்கியங்க அவங்களுக்கு.
ஓகே,
பதவியை வாங்குறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நாளைக்கு பதவியை இழக்க வேண்டிய சூழல் வருமோன்னு சொன்னால் வேணால் சண்டையை தொடங்குவாங்க. அவங்கள பொறுத்தளவு அவர் பீகாரில் சிஎம்மாக இருந்தாகணும். அடுத்த வருஷம் பீகார் எலெக்ஷன் இருக்குது.
ஆமா,
சந்திரபாபு நாயுடுக்காவது இன்னும் 5 வருஷம் இருக்குது. நிதிஷ்குமாருக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது. ஸோ மறுபடியும் ஜேஜஸ் வீட்டை போய் நிற்க முடியாது. ஸோ சென்ட்ரலில் அவர் கேட்டாருன்னு சொன்னால் அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது நிதிஷ் அப்படின்னு ஒரு வார்த்தை போதும் நிதிஷை கட்டுப்படுத்துறதுக்கு. இந்த 5 வருஷம் பவர் இருக்குது.
ம்,
5 வருஷம் பவரில் அவங்க இருக்கணும், பவரில் ரன் ஆகணும். அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு இடையில உள்ள பேச்சு. நிறைய ஹேஷியங்கள், அனுமானங்கள் ஏராளமாக வரும். நேற்று நைட்டு வந்துச்சுல்ல, பிஎம்மா மோடி வருவாரா, அவர் வருவாரா, இவர் வருவாரா அப்படின்னு இது மாதிரி நிறைய நடக்கும். 8ஆம் தேதி அதுக்கு என்ன விடை கிடைக்கும்.
ஓகே,
மோடியும் அமித்ஷாவும் கூட்டணி ஆட்சியாக அவர்கள் கடந்த ஆட்சியை ஒப்பிடும் பொழுது பலவீனப்பட்டிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அவங்க அதிகாரத்தை குமிச்சிருக்காங்க, மறந்துடாதீங்கன்ற
எச்சரிக்கிறீங்க.
கண்டினியூட்டி. அவங்க பாசிச ஆட்சிக்கு எதிராக ஐஎன்டிஏ கூட்டணியை ஆதரித்தது கூட இந்த நிலைப்பாடு தாங்க.
ஏன்னா எஸ், அதுக்காக தான் கேட்குறேன்.
காங்கிரஸை தூக்கிட்டு அலையிறதுக்காக ஆதரிக்கலைங்க, திமுகவை தூக்கிட்டு அலையிறதுக்காக ஆதரிக்கலைங்க.
அது புரியுது.
என்னுடைய மொழி உரிமை, என்னுடைய இன உரிமை, என்னுடைய தேசிய உரிமை பாதுகாக்கப்படணும்.
குறைஞ்சபட்சம் எஸ், அதுக்கு தான் குறைஞ்ச எல்லா மாநிலத்திலும்.
இந்த மாநிலம் மட்டும் இல்லை, பன்மைத்துவம் என்பது பல மதங்களுடைய உரிமை, பல இனங்களுடைய உரிமை பாதுகாக்கப்படணும். அதற்கான ஒரு தேசத்தை மறுகட்டமைப்பு செய்யணும்.
ஓகே
அதுதான் இன்னைக்கு இருக்கிற சவால்.
ஓகே, மோடி இப்போ நீடி.
அந்த சவாலில் நின்றுக்கிட்டு தான் பிஜேபியை தோற்கடிப்பதோ ஐஎன்டியை ஆதரிப்பதோ என்கிற நிலைப்பாடு எங்களுக்கு தான்.
ஓகே, இப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு, என்ன செய்யலாம் அது சொல்லுங்க.
என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, பிஜேபி அவனுடைய ரூலை தொடங்குவான்.
ஓகே,
முன்னை விட கொஞ்சம் எச்சரிக்கையாக தொடங்குவான்.
ஓகே
முன்ன அவன் அதிகார குவியதில் இருந்தான், மெஜாரிட்டியாக இருந்தான், இஷ்டம் போல் செஞ்சான். இப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்வான்.
ஓகே.
ஆனால்
ஆனா கவனமா இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
செய்வான். RSS அவன் பின்னாடி தான் ஒத்துழைக்கும்.
ஓகே
பாசிச ஆட்சி தொடருது, இதில் எந்த மாறுபாடும் கிடையாது.
ஓகே. ஓ, அது அப்படியே தொடருதுங்கிறீங்க.
பாசிச ஆட்சி தொடருது, நாம் எதிர்ப்பை தொடருவோம். இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. நீங்கள் அப்படிலாம் டெமோக்ரஸி பூத்து குலுங்கிருச்சுன்னு நினச்சிடக்கூடாது. அவன் கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கான். நீங்கள் NIA பயன்படுத்தி UAPA சட்டத்தை அவன் அமலாக்க மாட்டான், போட மாட்டான், கைது செய்ய மாட்டான் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? இடியை பயன்படுத்த மாட்டான்னு சொல்ல முடியுமா? எதிர்கட்சிகளை நோக்கி அவன் இடியை பயன்படுத்துவான். எலெக்ஷன் நேரத்துலேயே அவன் காங்கிரஸினுடைய அக்கௌண்ட்டை முடக்கணுங்க. கோடிக்கணக்கான கோடிகளை அவன் குமிச்சு வச்சுட்டு அரசியல் பண்ணியிருக்கான். சாதாரண விஷயம் கிடையாது.
எஸ் எஸ்.
எலெக்ஷன் நேரத்தில் அவன் செய்கிறான்னா எலெக்ஷன் கமிஷன் அவன் கையில் இருந்துச்சு. உச்சநீதிமன்றத்தில் எத்தனை வழக்கறிஞர், எத்தனை ஜட்ஜஸ் இனிமேல் இருக்கணும் இருக்கக்கூடாது, தனக்கு என்ன சாதகம்ன்றதை இன்னும் கூடுதலாக இருப்பான். இப்போ பவருக்கு வந்துட்டான்.
ஓகே.
சந்திரசூட் போன்றவர்களை என்ன செய்ய போகிறான்னு தெரியாது. உச்சநீதிமன்றம் ஒரு சுயாதீனமான அதிகாரமிக்க ஒரு நிறுவனம் என்பதை வருங்காலத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அனுமதிக்குமா இல்லையான்ற கேள்வி இருக்குது.
அடுத்து அடுத்து வர தீர்ப்புல இருந்து அது தெரிய வரும்.
எலெக்ஷன் கமிஷனில் இந்த ரோல் ஆஃப் ஜுடிஷியல், உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியும் தேர்தல் கமிஷனில் இருக்க தேர்வு செய்கிறது என்கிற அந்த இதில் இருக்குன்றதை எடுத்தவன்.
ஆமா ஆமா, அது கேஸ் நிலுவையில் இருக்குது. அதெல்லாம் தீர்ப்பு சரியா வந்தால் ஸ்டே கொடுத்தா சரியா இருக்கும்னு தெரியும்.
கேஸ் ஏதாவது எனக்கு எதிராக வந்துச்சுன்னா அப்புறம் நான் என் கையில் பவர் இருக்குது. இன்றைக்கும் பவர் யார் கையில் இருக்குன்னு சொன்னால் பாஜக கையில் தான் இருக்கிறது.
ஓகே
1000 முட்டுனாலும் மோதுனாலும் அது அவங்க குடும்ப சண்டை. RSSும் பிஜேபிக்கும் இடையில நடப்பது குடும்ப சண்டை. RSS Modi அமித்ஷாவோடு ட்ராவல் பண்ணுவான். பாஜக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பேஸ், அதுக்குள்ளே மிடில் கேஸ்ட் போயிருக்கு, தலித் கேஸ்டினுடைய அப்பர் செக்ஷன் போயிருக்கு பிஜேபியோட.
ஓகே.
இதை எப்படி மீட்டெடுப்பது என்பது சவாலுக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஏன்னா பார்த்துக்குங்க, இவ்வளவு முட்டி மோதியும் கூட 99 சீட்டு தான் காங்கிரஸ், மறந்துடக்கூடாது.
ஆமா.
RSS கீழே இருந்து ஒரு புஷிங் ஃபோர்ஸாக இருப்பான், பிஜேபி மேலே இருந்து ஒரு புல்லிங் ஃபோர்ஸாக இருப்பான்.
Okay okay
இந்த ஒர்க்கு அவங்களுக்குள்ள மிக நீண்ட காலமாக நடந்துட்டு இருக்கு.
okay
ஆக நம்மை பொறுத்தளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒன்று நமது கடமை. நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு கால் கொடுக்கலாம், கூட்டணி கட்சிகள் தெரிந்தே தான் போகிறான்.
ஓகே.
பிஜேபி யார் என்று தெரிந்து தான் போகிறான். அதனால் தெரிந்து தான் இருப்பான். அவன் பவர் பார்கெனிங்கில் அவனுடைய எல்லையை தொடும் பொழுது தான் அவன் பிஜேபியோடு நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ முரண்படுவான். ஏற்கனவே ராம்விலாஸ் பஸ்வான் மகன் பாஜகவினுடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய செல்லப்பிள்ளை, அவங்களாலெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்துடாது.
ஓகே
இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவு இவங்க எல்லையை தொடாமல் அவன் பார்த்துக்குவான், இவங்க எல்லையை தொட விடாமல் இவங்க பார்த்துக்குவாங்க.
ஓகே ஓகே
கூட்டணி ஆட்சி ரன் பண்ணுவாங்க. அது கிட்டத்தட்ட மெஜாரிட்டி ஆட்சி மாதிரி நடக்கும் எச்சரிக்கை.
அப்படின்னு எச்சரிக்கிறீங்க. ஓகே.
நாம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
பல்வேறு ரெண்டாவது நம்ம வந்து பல்வேறு சமூக செயல்பாடுகள் என்ன சொன்னாங்கனாக்க, ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு ஒரு நம்பிக்கை வச்சாங்க. ஆனா என்ன நீங்க சொல்றீங்கன்னா, நிச்சயமா அப்படி அசாடா இருந்துடாதீங்க, ரிலாக்ஸா இருந்துடாதீங்க, முன்னை விட கவனமா இருங்க. ஏன்னா 10 வருஷ ஆட்சியில பல்வேறு இடங்கள்ல அவங்க ஸ்ப்ரெட் ஆயிட்டாங்க, அதனால மேற்கொண்டு கவனமா இருங்கன்னு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.